ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மாங்காய் முருங்கைக்காய் குழம்பு தான். நல்ல நாள்லேயே போய் கடையில் காய் வாங்க நமக்கு மனசு வராது. அதுவும் இது சீசனாக, மாங்காய் முருங்கைக்காய் சீசனாக ஃபுல்லாக இந்த மே மாதம் ஜூன் மாதம்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மாங்காய் முருங்கைக்காய் மாங்காய் முருங்கைக்காய் இதே தான் குழம்பு ரெகுலராக போயிட்டுருக்கும். எல்லாத்துக்கும் இந்த மாங்காய் முருங்கைக்காவே பார்த்தீங்கன்னா சலிப்பாக வந்துடும். இதை பார்த்தீங்கன்னா ஐயோ இதா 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 அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வைக்காதவங்க கூட இந்த மாங்காய் முருங்கைக்காவை அள்ளி போட்டால் வச்சுக்க அந்த வாசமே வேறு லெவல். யாருக்கெல்லாம் மாங்காய் முருங்கைக்காய் குழம்பு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் ஒரு சவுண்ட் வருது, அது ஏன் வருது எதுக்கு வருதுன்னு சொல்லி யாராவது தெரிஞ்சாலும் சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள் முருங்கைக்காலாம் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒடிக்காதனால நிறைய முருங்கைக்காய் வந்து முத்தி போயிடுச்சு. இது முத்தி போனாலும் பரவாயில்ல, அதை வந்து நம்ம வந்து விதைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா மாங்காய் மேலே ஏறிட்டு இருக்கக்குள்ள தான் சைடில் என்னடா ஒரு மஞ்சள் கலர் பழமே இருக்குன்னு சொல்லிட்டு அதை அரிஞ்சு பார்த்தா தான் தெரியுது அது வந்து உள்ளே அழுவி போயிடுச்சு. நாங்கள் பழம் நினச்சிட்டு பறிச்சுட்டு வந்தோம், அப்புறம் தான் தெரியுது அது அழுவி போனதுன்னு. இப்படியே எத்தனை பேருக்கு மரத்தில் காய்க்கிறது அதே மாதிரி பழுத்து தானாக சாப்பிட்றதுலாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.